அது மாத்திரமல்ல, சில நேரங்களிலே நான் நடக்க முடியாமல் தடுமாறுகின்ற வேளையிலே நம்மை சுமந்து செல்லவும் அவர் ஆயத்தமாயிருக்கிறார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? 91ஆம் சங்கீதத்திலே நமக்கு வாக்கு பண்ணப்பட்டிருக்கிற காரியம். ஆம், அங்கே நம்முடைய பாதம் கல்லில் இடராத படிக்கு அவருடைய தூதர்கள் நம்மை ஏந்தி கொண்டு போவார்கள் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதனால் தான் அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆம், வாழ்க்கை பயணத்திலே சோர்ந்து போய் தளர்ந்து தள்ளாடி நடக்க முடியாமல் இருக்கின்ற வேளையிலே நாம் கவலைப்பட தேவையில்லை. அந்த கட்டத்திலையும் கூட நமக்காக எல்லாவற்றையும் செய்ய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு நமக்கு காத்திருக்கின்றார். இன்றைக்கு அவரை நீங்கள் நம்புங்கள். அவர் மீது உங்களுடைய பாரங்களை போட்டு விடுங்கள். அவர் உங்களுக்காக சுமப்பார். உங்களுடைய பாரங்களை மாத்திரமல்ல, உங்களையே சுமந்து கொண்டு செல்வார். அப்படிப்பட்ட உதவி செய்கின்ற ஒரு ஆண்டவர் இன்று நமக்கு உண்டே. சார், இப்பொழுது தொடர்ந்து நாம் பார்க்கின்ற காரியம் என்ன தெரியுமா? இந்த சங்கீதத்திலே கர்த்தர் என்கிற வார்த்தை 5 தடவைகள் இடம்பெற்றிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஆகவே கிட்டத்தட்ட 8 வசனங்களிலே 5 தடவைகள் கர்த்தர் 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 என்ற அந்த வார்த்தை இடம்பெற்று வருகின்றது. அது மாத்திரமல்ல, காப்பார் அல்லது காக்கிறவர் என்ற அந்த வார்த்தைகளும் 6 முறை இடம்பெற்றிருக்கின்றது. 3 தடவைகள் காக்கிறவர் என்கிற உண்மையும் மற்ற 3 தடவைகள் காப்பார் என்கிற உண்மையும் அங்கே நமக்கு சொல்லப்பட்டிருப்பதை இந்த சங்கீதத்திலே நீங்கள் பார்க்கலாம். ஆகவே என்ன தெரியுமா சொல்லப்படுகின்றது? ஆம், இந்த பிரயாணத்திலே அந்த யாத்ரீகர்கள் அங்கே பயமின்றி அவர்கள் சென்று தேவனை தரிசிக்கலாம், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு போகலாம் என்பது அவர்களுக்கு வாக்கு பண்ணப்படுகிறது. அதாவது அவர்கள் அதை தங்களுக்கு தாங்களே சொல்லிக்கொண்டு பாடிக்கொண்டு போகிறார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆம், எங்கள் தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் எங்களை காப்பார், எங்களை காக்கின்றவராய் அவர் இருக்கின்றார் என்று சொல்லி சொல்லி பாடி பாடி அவர்கள் அந்த பிரயாணத்தை மேற்கொள்வதை நாம் அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒருவேளை அவர்கள் இப்படியாக பாடிக்கொண்டு போகிறபடினாலே அவர்களுக்கு இந்த பிரயாணம் ஒரு கஷ்டமான பிரயாணமாகவே தோன்றவில்லை. அந்த பிரயாணத்திலே அவர்களுக்கு எத்தனையோ வேதனைகள், கஷ்டங்கள் அவர்களுக்கு வர முற்பட்டாலும் கூட அவை எல்லாவற்றிலுமிருந்து காக்கின்றவர் அல்லது காக்கிற தேவன் அவர்களுக்கு உண்டு என்பதை அவர்கள் அறிக்கை செய்து கொண்டே அவர்கள் முன்னோக்கி போகக்கூடியதாக இருந்தது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இன்று நாமும் காணப்பட முடியும். அதாவது இன்று நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட நம்மை காக்கிறவர் நமக்கு உண்டு, அவர் நிச்சயமாய் நம்மை காப்பார் என்ற நம்பிக்கையோடு கூட அவரை துதித்து பாடிக்கொண்டு இந்த வாழ்க்கை பிரயாணத்திலே நாம் முன்னோக்கி போகலாம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை இந்த பிரயாணத்திலே நீங்கள் மிகவும் சோர்வுற்று காணப்படுகிறீர்களா? இந்த பிரயாணம் உங்களுக்கு மிகவும் கசப்பாக இருப்பது போல காணப்படுகின்றதா?
இல்லை, இதோ இந்த சங்கீதத்திலே ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகிற பிரகாரமாக, ஆம், நீங்களும் சொல்ல ஆரம்பியுங்கள். என்னை நடத்துகிற ஒரு தேவன் எனக்கு உண்டு. அவரின் காலை தள்ளாட ஒட்டார், அவர் என்னை காக்கின்ற தேவன். ஆகவே அவருடைய துணையோடு கூட நான் வெற்றிகரமாய் முன்னோக்கி செல்லுவேன் என்று சொல்லி அவரை துதித்து பாடிக்கொண்டு முன்னோக்கி செல்ல நீங்கள் முயலுகிற பொழுது உங்களுடைய பிரயாணம் வெற்றிகரமாக நிறைவேறும் என்பதிலே சந்தேகமே இல்லை. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோடு கூட இதோ தொடர்ந்து ஒரு பாடலை நாம் கேட்ட பின்னர் நாம் ஆண்டவரை நோக்கி பார்த்து அவரிடத்தில் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் சொல்ல போகிறோம். அதுக்கு பின்னர் நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆசீர்வாதத்தோடு கூட நாம் காணப்பட போகிறோம். ஆகவே தொடர்ந்து இந்த பாடலை கேட்போமா?
உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம்.
ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தரை நம்பி வாழ்ந்து விடுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் தோற்று போக மாட்டோம். நம்முடைய வாழ்க்கையில நாம் வெற்றிகரமாக நாம் எண்ணத்தை நிறைவேற்றி முடிக்க வேண்டுமோ அதை நாம் நிறைவேற்றி முடிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கை பயணமானது ஒரு வெற்றிகரமான பயணமாக அது மாற இடம் உண்டு. ஆம், ஆகினாலே அவரிடத்திலே நம்மை நாம் முழுவதுமாக கொடுத்து விட்டு முன்னோக்கி போவோமா? ஆம், எங்கள் பரலோக தகப்பனே, ஐயா, இன்றைக்கு நாங்கள் உங்களை நம்பி முன்னோக்கி போகலாம்.
எங்களுக்கு இருக்கிற ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் என்று நாங்கள் பார்க்கிறோம். அது எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று நாங்கள் பார்க்கிறோம். எங்களோடு இருக்கும்படியாக இந்த பூமிக்கு இறங்கி வந்த இம்மானுவேல் என்கிற எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகினாலே பரம தகப்பனே, நீங்கள் எங்களோடு கூட துணை வருகின்ற பொழுது, எங்களோடு கூட இருக்கின்ற பொழுது ஆண்டவா நிச்சயமாக உங்களுடைய அனுக்கிரகம், உங்களுடைய உதவி எங்களுக்கு உண்டு என்று நாங்கள் பார்க்கின்றோமே. ஆகவே நாங்கள் ஏனையா கலங்க வேண்டும்? அப்பா, உங்களுடைய உதவியை நம்பி நாங்கள் முன்னோக்கி போகட்டும் பரம தகப்பனே. ஐயா, இதோ என்னோடு இணைந்திருக்கின்ற மக்களில் ஆண்டவரை யார் யாருக்கு என்னென்ன உதவி இந்த நேரத்தில் தேவைப்படுகின்றது என்பதை அப்படியே இருக்கிற வண்ணமாகவே நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் ஐயா. ஆமையா, இதோ இந்த நாளிலே கூட ஒருவேளை அவர்கள் யோசித்திருந்திருக்க கூடும், ஐயோ இந்த குறிப்பிட்ட தேவைக்காக நான் யாரிடத்திலே செல்லுவேன், இந்த உதவியை யாரால் செய்ய முடியும், எல்லாரும் என்னை ஏமாற்றி விட்டார்களே, எனக்கு யாரும் துணை இல்லையே, நண்பர்கள் இல்லையே என்று சொல்லி அப்பா யாராவது கதிகலங்கி போயிருந்தால் இந்த நாளிலே அவர்களுக்கு நல்ல செய்தி சொன்னீர்கள் ஐயா. நீங்கள் இருக்கிறீர்கள் என்று வாக்கு கொடுத்தீர்களே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆகவே இந்த நேரத்துல உங்களுடைய வார்த்தையை நம்பி இதோ இந்த அடியார்கள் யாவரும் உங்களை நோக்கி பார்க்கட்டும். ஆம், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், உதவி வரும் என்று அவர்கள் தங்களுடைய வாயினாலே அறிக்கை செய்யட்டும் பரம தகப்பனே. அது மாத்திரமல்ல, அவரின் காலை தள்ளாட ஒட்டார், அவர் என்னை காக்கிறவராய் இருக்கின்றார். ஆகவே கடைசி வரைக்கும் எல்லாவற்றிலும் என்னோடு கூட துணை இருப்பார் என்று சொல்லி அப்பா அவர்கள் உங்களை நம்பிக்கொண்டு முன்னோக்கி போகட்டும் பரம தகப்பனே. 8ஆம் வசனத்திலே ராஜா, கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றும் காப்பார் என்று அங்கே பாடி முடித்திருக்கிறார்களே. ஆகவே அதே வண்ணமாகவே நாங்களும் சொல்லிக்கொண்டு, ஆம், எங்களுடைய வாழ்க்கை பிரயாணம் முழுவதும் என்றென்றுமாக எங்களை காத்து வழி நடத்துகின்ற ஒரு ஆண்டவர் எங்களுக்கு உண்டு என்று சொல்லி அப்பா இந்த அடியார்களும் நம்பி தங்களை முழுவதுமாய் உங்களுக்கு ஒப்பு கொடுத்து தகப்பனை உங்களை துதித்து கொண்டு உங்களை போற்றி கொண்டு முன்னோக்கி போகட்டும் ஆண்டவரே. அதாவது தங்களுடைய விசுவாசத்தை அவள் அறிக்கை செய்யட்டும். ஆம், நாங்கள் நம்பி இருக்கிற ஆண்டவர் எங்களை கைவிட மாட்டார் என்று நம்பிக்கையோடு கூட தகப்பனே உங்களிடத்தை தங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து விட்டு முன்னோக்கி போகட்டும். என்றால் உங்கள் மூலமாக எங்களுக்கு வெற்றி வருவது நிச்சயம் ஆண்டவரே. ஏனென்றால் நீங்கள் தோற்று போனவர் அல்ல பரம தகப்பனே. உங்களிடத்துல எப்பொழுதும் வெற்றி தான் உண்டையா. நீங்கள் ஜெயம் கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. ஆகவே உங்களை நம்பிக்கொண்டு இந்த அடியார்கள் யாவரும் முன்னோக்கி போகட்டும் பரம தகப்பனே. ஐயா, இவ்விதமாக இந்த நாளில் எங்களோடு கூட நீங்கள் இடைப்பட்டபடியால் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம் ஐயா. ஆமாப்பா, தொடர்ந்தும் நாங்கள் உங்களையே நம்பிக்கொண்டு முன்னோக்கி போக நீங்கள் கிருபை புரிய போகின்ற தயவுக்காக உங்களுக்கு நன்றி கூறி இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் உங்களுடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து எங்களுடைய ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலேயே எல்லாவற்றையும் கேட்டு நிற்கிறோம் எங்கள் நல்ல பரம தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆம், எங்கிருந்து உதவி வரும் என்று நாம் கலங்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு உதவி வரும். ஆகவே அந்த நம்பிக்கையோடு கூட முன்னோக்கி போவோம். தொடர்ந்து அடுத்த விண்ணொளியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையிலே உங்கள் அனைவருக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை நிறைவோடு கூட கூறிக்கொண்டு நன்றியோடு விடை பெற்றுக் கொள்கின்றேன்.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.